எந்த ஒரு பெண் கணவனின் பொருத்தத்தோடு மரணிக்கிறாளோ அவள் சொர்க்கம் செல்லுவாள். சுப்ஹானல்லாஹ். கணவனின் பொருத்தம் இருந்தால் சொர்க்கம், கணவனின் பொருத்தம் இல்லை என்றால் சொர்க்கம் இல்லை. இப்ப இஸ்லாமிய மார்க்கம் இந்த உறவை அமைத்த முறையே இதுதான். கணவனும் மனைவியும் அன்பையும் பாசத்தையும் பரிமாறி இருவர் ஒருவருடைய பொருத்தத்தை ஒருவர் மற்றொருவருடைய பொருத்தத்தையும் அன்பையும் பாசத்தையும் பரிமாறி பரிமாறி தங்களுடைய மரணம் வரை சிறந்த கணவனாக சிறந்த மனைவியாக அவர்கள் வாழ்ந்து மறைந்தால் இந்த உலகத்தில் மட்டுமல்ல மறுமையிலும் அவர்கள் வெற்றியாளர்களாக மாற்றப்பட்டு சொர்க்கத்திலும் இன்ஷா அல்லாஹ் கணவன் மனைவியாக ஒரே குடும்பமாக அவர்கள் வாழ்வார்கள். குர்ஆனில் பல வசனங்கள் அதற்கு ஆதாரம். கண்ணியத்துக்குரியவர்களை, அப்படிப்பட்ட வாழ்வை நாம் ஆக்கிக் கொண்டால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த குடும்ப வாழ்வை மகிழ்ச்சியான வாழ்வாக எமக்காக்கி தருவான். இன்ஷா அல்லாஹ் ஆக்கலாமா? இன்ஷா அல்லாஹ். ரொம்ப சந்தோஷமான வாழ்க்கைங்க. அதை.